இப்போ தைப்பூச காவடிகள் பெயர்கள் பார்ப்போமா? தைப்பூச திருவிழாவில் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் நேர்த்திக் கடனாக பல்வேறு வகையான காவடிகளை சுமந்து வந்து வழிபடுகின்றனர். பால் Kavadi, பன்னீர் Kavadi, இளநீர் Kavadi, சந்தன Kavadi, மயில் Kavadi, வேல் Kavadi, புஷ்ப Kavadi, அன்னக்காவடி, சர்க்கரை Kavadi, கரும்பு Kavadi மற்றும் அழகு Kavadi ஆகியவை முக்கிய காவடிகள் பெயராகும். தைப்பூச நாளில் Kavadi வகைகள் அதனுடைய முக்கியத்துவம் என்னவென்று பார்க்கலாமா? பால் Kavadi. பக்தர்கள் பால் குடங்களை காவடியில் இருபுறமும் சுமந்து கொண்டு வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்வதே பால் Kavadi ஆகும். பன்னீர் Kavadi என்றால் பன்னீர் நிரப்பப்பட்ட குடங்களை சுமந்து வந்து மனநல பாதிப்புகள் நீங்க வழிபாடு செய்வது பன்னீர் Kavadi ஆகும். இளநீர் Kavadi. இளநீர் காய்களை கட்டி சுமந்து வந்து சரும நோய்கள் நீங்க வேண்டிக் கொள்வது இளநீர் Kavadi என்கின்றார்கள். சந்தன Kavadi. சந்தனம் நிரப்பப்பட்ட Kavadi நோய்கள் தீர நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். வேல் Kavadi. முருகனின் ஆயுதமான வேல் வடிவான Kavadi எதிரிகள் அஞ்சி ஓட எடுக்கப்படுகிறது. மயில் Kavadi. மயில் தோகைகளால் அலங்கரிக்கப்பட்ட Kavadi வீட்டில் இன்பம் நிலைக்க இது எடுக்கப்படுகிறது. கரும்பு Kavadi. குழந்தைகள் வேண்டி கரும்புகளை காவடியில் இருபுறமும் கட்டி சுமந்து வருவது கரும்பு Kavadi ஆகும். அழகு Kavadi. அழகு குத்தி வந்து முருகனுக்கு பக்தி செலுத்துவது இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அக்கினி Kavadi. தீக்கனல் நிரப்பிய பாத்திரங்களை சுமந்து வந்து தீவினைகள் மற்றும் தோஷங்கள் நீங்க வேண்டிக் கொள்ளுதல் அக்கினி காவடியாகும். அலங்கார Kavadi. மயில் தோகை மற்றும் மலர்களால் அழகாக அலங்காரிக்கப்பட்டு எடுத்து வருவது அலங்கார Kavadi என்பார்கள். Palani மலை தலத்தில் இடும்பன் முருகனுக்கு முதன் முதலில் Kavadi சுமந்து வந்ததாக இன்றும் கூறப்படுகிறது. இத்தனை Kavadi வகைகளும் பக்தர்கள் முருகனுக்கு கொண்டு வந்து சமர்ப்பித்து வேண்டுதல் வைக்கிறார்கள். வேண்டுதலும் நன்மையாகவே நடக்கிறது.